கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோசுவா 24:15, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். தேவன் குடும்பங்களை ஆசிர்வதிக்கிறார். அவர் குடும்பங்களின் தேவன். முதல் முதலாக சிருஷ்டித்த ஆதாம் ஏவாளிடம் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை ஆசிர்வதித்தார். அவர்களை ஆசிர்வதிப்பதில் அவர் மிகுந்த விருப்பமுடையவராயிருந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பங்கள் தேவனுடைய பட்சத்திலிருந்து தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய கட்டளைகளையும் ஆலோசனைகளையும் உண்மையாய் பின்பற்ற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவன் முன்னதாகவே குடும்பங்களை எச்சரிக்கிறார். அவருடைய எச்சரிப்புக்கு செவி கொடுக்க அவர்கள் கவனமாயிருந்தால் சாத்தான் கொண்டு வரும் சகல கண்ணிகளுக்கும் தப்பி பத்திரமாய் பாதுகாக்கப்பட முடியும். இஸ்ரவேலரை வழிநடத்தின யோசுவா இதையெல்லாம் நன்றாக அறிந்திருந்தான். ஆகவேதான் அவன் தேவனுடைய கட்டளைகளை உண்மையாய் பின்பற்ற வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்களை எச்சரித்தான். அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் கர்த்தரை சேவிப்பதாக சொன்னான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் உங்கள் குடும்பத்தின் தலைவராயிருக்கலாம் அல்லது தலைவியாயிருக்கலாம். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் கர்த்தரையே சேவிக்கப் போவதாக யோசுவாவைப் போல சொல்ல முடியுமா? உங்கள் முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறதா? தேவனுடைய பாதத்தில் குடும்பமாய் அமர்ந்து ஜெபிக்க, அவருடைய வசனத்தை தியானிக்க கவனமாயிருங்கள். தேவனுக்கு பயப்படும் பயம் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர் மேலும் காணப்படட்டும். உங்களை பார்க்கிறவர்கள் நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? நாம் ஜெபிப்போமா? குடும்பங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் உம்முடைய குடும்பங்களை தெரிந்து கொண்டதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். குடும்பமாய் உமக்கு பயந்து வாழ குடும்பத்தை மகிமையாய் நீர் மாற்றுவீராக. தேவன் உலாவுகிற இடமாய் நீர் மாற்றுங்கப்பா. குடும்பம் குடும்பமாய் உம்மை தேடட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமக்கு முன்பாக அமர்ந்து மகிழட்டும் அப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு செழிப்பை கட்டளையிடுவீராக. குத்தமமாய் சேவிக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்மை தேடட்டும் அப்பா. ஆண்டவரே, பலப்படுத்தி நடத்துங்கப்பா, அற்புதமாய் நடத்துங்கப்பா. எல்லா தேவைகளையும் சந்தித்து நடத்தி உம்மை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.